Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோசியல் மீடியாஸில் வர்ற ரீசார்ஜ் ஆட்ஸ் வந்து உண்மையாக பொய்யாங்கிறத செக் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து தான் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஆடு வந்தது. சரி, இது என்ன தான் உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு உள்ளே போனேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜியோ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நான் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன், பிஎஸ்என்எல்னு நாலு சேனலுமே காமிக்குது. அதே மாதிரி நான் என்ன நம்பர் கொடுத்துருக்கேங்கிறது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க சொன்னது வந்து ஜியோ வந்து த்ரீ நைன்ட்டி நைனுக்கு ஒன் இயருக்கு ரீசார்ஜ்னு சொன்னாங்க. நம் அந்த நம்பரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை கொடுத்த உடனே அடுத்தது வந்து ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி லாஸ்ட் ஹவர் ஆஃபர்னு வரும். அதாவது கடைசி நேரம் ஆஃபரு அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்தது உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஒர்த்துள்ள பிளான் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் மேலே மார்க் பண்ணிக்கிறதும் பார்த்துக்கோங்க. நம்பர் நான் ஜியோ நம்பரே கொடுக்க கிடையாது. அதே மாதிரி இதில் மூணு பிளான் கொடுத்துருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே நம்ம அஃபிஷியல் ஆப்பில் போய் செக் பண்ணி பார்ப்போம் வாங்க. அதே நம்ம அஃபிஷியல் ஆப்பில் செக் பண்ணும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா நம்ம கொடுத்ததும் ஜியோ நம்பர் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாஸில் வந்து நிறைய ஃபேக்காக ஆடு கொடுத்துட்ருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஃபேக் லிங்க்கில் ரீசார்ஜ் பண்ணாதீங்க. இது நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லி ஸ்கேம் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ரீசார்ஜ் இதெல்லாம் ஆஃபர் வருதுன்னா நீங்கள் அஃபிஷியல் ஆப்பில் மட்டும் செக் பண்ணி பண்ணுங்கள், இல்லைன்னா அஃபிஷியல் சைட்டில் பண்ணுங்கள். Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.